ஹாய் மொட்டைப்பட்ட நேர்களே, வணக்கம். சூப்பராக நீங்கள் நிறைய பேர் லைக் பண்ணுறீங்க இந்த பேக்ட்ராப், புழலேரி, இந்த தண்ணி, இந்த மாதிரி லொக்கேஷன் தான் கேட்குறீங்க. ஸோ அதனால் இங்கே வீடியோ போடலான்ட்டு நானும் சொல்லிட்டு கிளம்பி வந்துட்டோம். சொல்லிட்டா ஸ்டார்ட்.
வணக்கம் நேர்களே, ரொம்ப நாள் கழிச்சு உங்களை சந்திக்கிறேன். சந்திக்கிறேன்னா வாய்ஸ் ஓவர் தான் கொடுக்குறேன். நீ நம்ம பரட்டை தான் வந்து பேச போகிறாரு. மீண்டும் வந்து உங்களோட ஆதரவை அதிகமாக கொடுங்க. மொட்டை பரட்டை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். கமெண்ட்ஸ் நிறைய வருது, இன்னும் அதிக அளவில் எதிர்பார்க்குறோம். உங்கள் ஆதரவு எங்களோட உழைப்பு உங்களுக்கு சந்தோஷத்தை தரும், நிம்மதியும் தரும். மீண்டும் நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். பரட்டா வேலை காரணமாக என்னால் வர முடியல.
எஸ், நான் தான்
நேற்று கடைசி உலகப்போர் போயிட்டு வந்தேன், அதை பற்றி சொல்லலாம் கொஞ்சம்.
உலகப்போர். ஆமாம், ஆக்சுவலாக வந்து நம்ம தான் சின்ன படங்களுக்கு பண்ணுறது இல்லைல்ல. பட் இந்த படத்தோட ஒரு ஃபீட்பேக் ஒன்று காதுக்கு பட்டுது. அதாவது என்னென்னா, படத்தோட கதை வந்து பார்த்தீங்கன்னா ப ஒரு இருபது வருஷம் முன்னாடி தான் வந்து ஏஎக்ஸ்என் டிவிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு சீரீஸ் மாதிரி வரும், சீரியல் மாதிரி. அந்த சீரியல் மாதிரி தான் படம் வச்சுக்கலாம். அதாவது சீரியஸான சப்ஜெக்டாக இருக்கும். பெருசாக செவ்வாய் கிரகத்துக்கும் பூமிக்கும் போர் நடக்கும். ஆனால் ஒரு இருபது பேர் சுற்றி தான் அதை காட்டுவாங்க.
ம்
ஸோ அந்த மாதிரி சப்ஜெக்ட் வந்து ஒரு ஒரு இதாக இருப்பாங்க, லைக் பண்ணுற மாதிரி, நிறைய பேர் விரும்பி பார்க்குற மாதிரி. அது மாதிரி தான் இந்த கதை.
ஓகே
பட் இதில் வந்து கூட அமைதி படம் மாதிரி ஒரு சப்ஜெக்ட் உள்ளே சேர்த்துட்டாங்க.
ஓகே, அந்த ஆக்டர்ஸ்லாம் கொஞ்சம் சொல்லிடேன்.
கண்டிப்பாக அதான் வரேன். இது என்னென்னா சிம்பிளாக சொல்ல போனால், இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போதில் என்ன நடக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு கதை. இந்தியா தமிழ்நாட்டுக்கு, அதாவது நம்ம சீனா, ரஷ்யா, ஒரு எழுபத்தஞ்சு நாடுகள் சேர்ந்து இப்போ ஐநா மாதிரி இன்னொரு கூட்டமைப்பு உருவாக்கிறாங்க.
ஓகே. ம் ம்
அவங்களாம் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க, மற்ற நாடெல்லாம் எங்க கூட தான் சேரணுன்ற மாதிரி ஒரு நிர்பந்தப்படுத்தி போர்லாம் தொடுக்குறாங்க.
ம்
அதில் இந்தியா வந்து சேராமல் இருக்குது. இந்தியா மேலே அவங்க போர் தொடுத்தா என்ன ஆகும் அப்படின்றது தான் கதை. ஒன்லைன் ஸ்டோரி, அவ்வளோதான்.
ஓகே
இதில் வந்து என்னென்னா பார்த்தீங்கன்னா, தமிழக அரசியலை வந்து அப்படியே இந்த கதையில் உள்ள எடுத்துன்னு இருப்பாங்க.
ஓகே
இதில் சொல்லப்போனால் நம்ம நட்டி இருக்கார்ல, நடராஜ், சதுரங்க வேட்டை நட்டி, அவர் தான் வந்து மெயின் ரோல் பண்ணியிருக்காருன்னு சொல்லலாம்.
ஆமாம். ம் ம் ம்
ஹீரோன்னு அவர் சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே
இதுக்கு வந்து கதை, திரைக்கதை, வசனம், தயாரிப்பு, மியூசிக் சொல்லிட்டு நம்ம ஆதி ப்ரோ பண்ணியிருக்காரு, ஹிப்ஹாப் ஆதி.
ஓகே.
ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்க்ளைமர் ஒன்று போடுறாரு, டிக்கெட் வாங்கி உள்ளே வந்த நண்பர்களுக்கு ஃபேன்ஸ்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லிட்டு.
ம்
இன்னொன்று ஒரு போட்டுக்கலாம். இந்த படம் பார்க்கும்போது திரு சபரீசன் அவர்கள் ஞாபகமோ, திரு செந்தில் பாலாஜி அவர்கள் ஞாபகமோ, திரு உதயநிதி ஸ்டாலின் அவர் ஞாபகமோ, திரு ரஜினிகாந்த் அவர்கள் ஞாபகமோ, திரு விஜய் அவர்கள் ஞாபகமோ வந்தால் நாங்கள் பொறுப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படத்தை ஆரம்பிச்சிருக்கலாம்.
ஆ
ஏன்னா முழுக்க முழுக்க வந்து இவங்கள சுற்றி தான் படம் ஓடுற மாதிரி இருக்குது. ஆ குறிப்பாக சொல்ல போனால் சீமான் அண்ணன் ஞாபகம் கூட வரலாம்.
சரி.
ஸோ அந்த மாதிரி இவங்க சப்ஜெக்ட்டுங்க நம்ம சொல்லவே தேவையில்ல. தேட்டரில் இருக்கவங்களே வந்து சுற்றி சுற்றி ஏ இது இவர் தானே அப்படின்னு பேரை சொல்கிறாங்க. அந்த மாதிரி டாபிக்ஸ் வருது.
ம் ம்
அந்த மாதிரி நீங்களும் போய் பாருங்கள். பார்த்தீங்கன்னா ஓ இவங்க தானே. ஏன்னா லைனாக ஒரு அஞ்சு வாட்ச், ஒரு கிங் மேக்கராக இருப்பார் சிஎம்மோட மச்சான் சொல்லிட்டு ஒரு அஞ்சு காஸ்ட்லி வாட்ச் எல்லாம் காட்டுறாங்க.
ஓகே.
அப்போ அது யாருன்னு உங்களுக்கே தெரியும்.
ம் ம்
ஸோ அந்த மாதிரி பயங்கரமாக அரசியலில் அமைதி படம் மாதிரி ரொம்ப உள்ளே எடுத்திருக்காங்கன்னு தான் சொல்லலாம்.
ஓகே.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ் சில சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ் திரைக்கதையிலேருந்து லைட்டாக சின்ன சின்ன தொய்வு மாதிரி இருக்கும். அதாவது ஒரு அந்த ஒரு கண்டினியூ ஃப்ளோ போயிட்டு இருக்கும் சடனாக.
ஓகே.
பட்டு கொஞ்சம் கோட்டு இந்தியன் டூ இந்த நானூறு கோடியில் எடுத்தாங்கல்ல, அந்த படங்களுக்கு கம்பேர் பண்ணும்போது அது இது பரவாயில்லடா சாமின்ற மாதிரி தான் பார்க்க தோணுது.
ஆமாம். ம் ம்
ஆஹ் இசை வந்து மற்ற டேரக்டருக்கு மற்ற படத்துக்கெல்லாம் நல்லா கொடுத்த ஆதி வந்து வேறு ஆவரேஜாக தான் கொடுத்துருக்காரு. ரொம்ப ஆமாம் ஆமாம் ரொம்ப சூப்பர் சொல்ல முடியாது, ரொம்ப மட்டமான சொல்ல முடியாது, மீடியமாக தான் கொடுத்துருக்காரு.
மியூசிக் அவரே தான் பண்ணியிருக்காரு. ஓகே
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சிஜி சொல்லி தான் ஆகணும்.
ஓகே.
அஹ் நம்ம கோட்டு இந்தியன் டூவில் எந்த அளவுக்கு சிஜி இருக்கோ அந்த அளவுக்கு இந்த படத்தில் பண்ணியிருக்காங்க தான் சொல்ல முடியும்.
ம் ம்
நானூறு கோடி படம் எங்கே இருக்குது, இது என்ன மிஞ்சி படம் எனக்கு தெரிஞ்சு பதினஞ்சு இருபது கோடி கூட இருக்காதுன்னு நினைக்கிறேன், அவ்வளோதான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாம்
எல்லாமே சிஜியில் தான் நிறைய கான்செப்ட் பண்ணியிருக்காங்க. நான் தான் சொன்னேன், இந்த ஏஆக்ஷன் டிவிலெல்லாம் வந்து இந்த சீரியல் மாதிரி பண்ணுவாங்க, ஆக்ஷன் சீரியல்.
ஆமாம்.
ஸோ அந்த சீரியலே படமாக வந்து எப்படி இருக்கும், அப்படி தான் இருக்கும்.
ம்
ஸோ அதுதான் இது க இது இதில் வந்து அந்த சிஜி ஒர்க்கு.
ஓகே.
அதே மாதிரி நட்டி அண்ணன் வந்து உண்மையாக பார்த்தீங்கன்னா எஸ் ஜே சூர்யா நட்டி அண்ணெல்லாம் வந்து நிறைய பேர் இப்போ கூட சொல்லுவாங்க தமிழ் சினிமா இவ்வளோலாம் மிஸ் பண்ணிச்சுன்னு. அந்த மாதிரி நட்டியெல்லாம் அவர்லாம் வேறு லெவல் ஆக்டருங்க.
ம்
அவர் வந்து ஒரு சீரியஸான மேட்ரா ஒரு ஒரு சென்ட்ரல் மினிஸ்டர்லாம் கலாய்ப்பார், வேறு லெவலில் கலாய்ப்பார். அந்த மாதிரி ஒரு சீரியஸான மேட்ரு ஈஸியாக ஸ்கோர் பண்ணிட்டு போயிட்டே இருக்காரு.
ம் ஆ
அவரோட ஸ்டைலு வேறு லெவல் உண்மையாக சொல்லலாம். நம்ம எப்படி சதுரங்க வேட்டையில் பார்த்தோமோ அதே மாதிரி இந்த படத்தில் செம்ம கலக்கு கலக்கிருக்காரு தான் சொல்ல முடியும்.
ஓகே.
அவர் தான் வந்து சிஎம்மோட மச்சான்ற ரோல் வர்றாரு. அப்போ யாருன்னு நீங்களே தெரிஞ்சுங்க.
ம் ம்
ஸோ அந்த மாதிரி கலக்கு கலக்குன்னு கலக்கியிருக்காரு.
ஓகே.
ஆஹ் இன்னும் வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த மாதிரி ஒரு நல்லா என்ஜாய் பண்ணலாம்.
இல்லை, இப்போ இது இது அரசியல் படம் மாதிரி பார்க்கலாமா, இல்லை சயின்ஸ் ஃபிக்ஷன், இல்லை ஃபேமிலி சப்ஜெக்ட்டு, காமெடி, ஆக்ஷன் அந்த மாதிரி எதனா பார்க்கலாமா?
ரெண்டே கால் மணி நேரம். ஆறு வயசுலேருந்து அறுபது வயசு வரையும் பார்க்கலான்ற மாதிரி தான் சப்ஜெக்ட், ஸ்டோரி, சென்டிமெண்ட்லாம் பெருசாக கிடையாது.
சென்டிமெண்ட்ஸ்லாம்?
அதான் சொல்லிட்டேனே, அமைதி படையும் அந்த ஆக்ஷன் சீரீஸும் வந்து எப்படி இருக்கும், இப்படி தான் இருக்கும்.
ஓகே ஓகே.
இதில் என்னென்னா நாட்டுப்பற்று நாட்டுப்பற்று கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதாவது தேசிய உணர்வு, ஆஹ் இந்த மாதிரியான நாட்டுப்பற்று நல்லாயிருக்கும், அதை சொல்லலாம்.
ம் அரசியல் படம் தான் முழுக்க முழுக்க.
ஆமாம் ஆமாம் அதான் ஆ பாதி வந்து அப்படி சப்ஜெக்ட், பாதி எப்படி சார் ரெண்டுத்தையும் அட்டாச் பண்ணி விட்டுருப்பாங்க.
ம்
ஃபிஃப்டி இது ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இது.
ஓகே.
இதில் கிளைமாக்ஸில் வந்து செகண்ட் பார்ட் வர லீடு கொடுத்துருக்காங்க, ஏலியன்ஸ் வந்து மனிதர்கள் எதிராக சண்டை போடுற மாதிரின்ட்டு.
ஓ, போர் வர மாதிரி.
ஸோ ஓகே, அதாவது நம்ம வாங்கின இந்தியன் டூ அடி இந்த பக்கம் கோட் அடி தாண்டின்னு இப்படி ஒரு டைம் பாஸாக ஒரு என்டர்டைன்மெண்ட் மூவியாக பார்க்கலாம்.
இது ஆதி சாரோட பழைய படத்தோட சாயல் எதுனா?
ஆஹா, இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் மோடு தான். இதில் பொலிட்டிக்கலும் அந்த கண்ட்ரி வார் இந்த இதுதான் வருதே தவிர அந்த லவ் லவ் எல்லாம் லவ் சப்ஜெக்ட் இருந்தாலும் இதில் பெருசாக லவ் சப்ஜெக்ட் வரலன்னு தான் சொல்ல முடியும்.
ம்
அதே மாதிரி ஆ
இல்லை, பொதுவாக பொதுவாக இப்போ தமிழ் படத்துலலாம் ஹீரோ உங்களுக்கு ஹீரோஸ் அதிகமாக காட்டுவாங்கல்ல, மாஸ் அந்த மாதிரி சீன்ஸ்லாம், அது மாதிரிலாம்.
இதில் இதில் ஹீரோ அதான் அது என்ன என்னன்னா நீங்கள் அந்த அந்த ஆக்ஷன் சீரிஸ் பார்ப்பீங்கல்ல, அதில் வந்து பார்த்தீங்கன்னா உலகமே ரஷ்யா சைனா சண்டை போட்டால் கூட இவர்கிட்ட தான் ஐடியா கேட்பாங்க, தமிழ் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ஆமாம்.
பெரிய மிலிட்ரி மேஜர், இந்தியன் மேஜர் வந்து தமிழ் சொல்லுங்கள் என்ன பண்ணலான்ட்டு.
ம் ம்
அதெல்லாம் கொஞ்சம் இருக்க தான் செய்யும். என்ன பண்ணுறது, கொஞ்சம் இது என்டர்டைன்மெண்ட் மூவியில் காமெடி, அதாவது இந்த சைடில் ஒரு காமெடி நையாண்டி, ஒரு ச- சண்டை வார் சூழல். ஸோ இதை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் பார்க்குற மாதிரி இருக்கும். ஆனாலும் வந்து அது கலந்து போயிடும், பரவாயில்ல பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி. ஏன்னா இவருக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக் மாதிரி சொல்லுவாங்க.
ம்
இவர் வந்து பார்த்தீங்கன்னா இது ஐநா சபையில் ஒரு ஃபோர்ஸு, அது என்னென்னா மிருகங்களை வேட்டையாடுற மனிதர்களை வேட்டையாடுற ஸ்குவாடில் இவர் இருந்தார். அந்த மாதிரி ஒரு ஃப்ளாஷ்பேக் சொல்லுவாங்க.
ஓகே ஓகே
இவர் அந்த மாதிரி ஃபைட்டர் இவர் அப்படி வேறு ஒரு சொல்லுவாங்க.
ம்
ஒரு இது காட்ட மாட்டாங்க, பேக்ரவுண்ட் ஸ்கோரில் சொல்லுவார் இவர். நம்ம நட்டி சார் தான் சொல்லுவார்.
ஓகே ஓகே ஒரு அரசியலில் நகைச்சுவை படம்.
அந்த நரேட்டட், நம்ம நம்ம நரேட்டட் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த கேஜிஎஃப் ஸ்டோரி சொல்கிற மாதிரி அந்த மாதிரி நடக்கும்.
ம் ம்
ஸோ பார்க்கலாம். அதாவது ஒரு இவ்வளோ மொக்க படங்களுக்கு நடுவில், பெரிய பட்ஜெட் மொக்க படங்கள் நடுவில் இது ஒரு சின்ன பட்ஜெட்டில் ஒரு ஒன் ஒன் டைம் பார்க்கலாம் அப்படி தான் சொல்ல முடியும்.
தேட்டரில் போயிட்டு பார்க்குறவங்களுக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட் இருக்கும், ஃபீல் இருக்காது.
கண்டிப்பாக கண்டிப்பாக தேட்டரில் தான் பார்க்கணும். இது அந்த அளவுக்கு அந்த சிஜி ஒர்க்லாம் பண்ணியிருக்கிறாங்க.
ஓகே
நல்லா இருக்குது. தேட்டரில் பார்க்குற ஒருத்தான ஒரு மூவி தான் அது.
ஓகே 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 நண்பர்களே, மீண்டும் அடுத்த கான்செப்டோடு உங்களை சந்திக்கிறோம். அதிலிருந்து உங்களை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரட்ட பாலா சுருட்டை. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.